வந்து ரொம்ப முக்கியமான பாசுரம். ஆண்டாள் வந்து மூன்று இடத்துல திருவிக்கிரமனை அழைப்பார்கள். திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது ஒரு வேள்வி போல. வேள்வி நோன்புக்கு வந்து அந்த முக்கியமான சங்கல்பம் வேள்வி. அண்ட் திருவிக்கிரமனை அழைக்கும் பொழுது அது வந்து எல்லா மறை எல்லா வேதங்களையும் வந்து தாண்டி அந்த உண்மையை சொல்றதுக்கு வந்து அழைப்போம் என்று சொல்கிறார் முக்கூர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் அவருடைய உரைகளில் நான் படித்துள்ளேன். ஸோ ஓங்கி உலகளந்த உத்தமன், இங்க வாமனனா சின்னவரா வந்து ஓங்கி உலகத்தை அளந்து மகாபலியின் கர்வத்தையும் அடக்கி யார் வந்து இந்த உலகுக்கெல்லாம் எல்லாமுமாயும் அதற்கு அப்பாலும் இருக்கும் ஒப்பில்லா ஒருத்தன் வந்து யாரு என்பதையும் வந்து சொல்கிறார் என்பதை வந்து நமக்கு காட்டுகிறார் அந்த அவதாரத்துல.